Hello friends, welcome to Riyas_Tnpsc channel. இன்றைக்கி நம்ம TNPSC new சிலபஸில் முக்கியமான இலக்கண பகுதியான உவமையால் கூறும் பொருள் அறிதல் வந்து பார்க்க போகிறோம். இதுலேருந்து திரும்ப திரும்ப கேள்வி வந்துகிட்டே இருக்கும். கன்ஃபார்ம் 2 கொஷின் இல்லை 3 கொஷின் வந்துகிட்டே இருக்கும். அதை வந்து நம்ம இன்றைக்கி டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு பாருங்கள், உவமையால் கூறும் பொருள் அறிதல். இதில் வந்து கன்ஃபார்ம் கொஷின் கேட்டுகிட்டே இருக்காங்க எப்போவுமே. ஃபஸ்ட்டு பாருங்கள், அத்தி பூத்தார் போல் அப்படின்னா அரிய செயல் அருமை. அச்சில் வார்த்தால் போல் அப்படின்னா ஒற்றுமை, அதாவது அப்படி அங்கே இருக்கிறத அப்படியே இதில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அடியற்ற மரம் போல் அப்படின்னா விழுதல். அணி வகுத்தார் போல் அப்படின்னா ஒழுங்கு, ஒழுங்காக லைனாக போகிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்கள்ல அது. அழுத பிள்ளைக்கு வாழை போல் அப்படின்னா ஏமாற்றுதல். அடுத்தது காட்டும் பளிங்கு போல் வெளிப்படுத்துதல். அன்றலர்ந்த மலர் போல் அப்படின்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லுவாங்களா, புத்துணர்ச்சி. அலையில் சிக்கிய துரும்பு போல் அப்படின்னா துன்பம். அலையில் சிக்கிய துரும்பு போலனா அது அங்கே இங்கேயும் போயிட்டு போயிட்டு வரும், அதனால் துன்பம். அழலில் விழுந்த புழு போல் அப்படின்னா வேதனை இல்லைன்னா துடிப்பு. அனலில் பட்ட புழு போல் ரெண்டுமே ஒன்று தான், துன்பம் கண்டு உருகுதல் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அலையில்லா கடல் போலனா கடலில் வந்து அலை இல்லைன்னா அமைதியாக இருக்கும், அதனால் அடையில்லா கடல் போல் அமைதி. அரை கிணறு தாண்டியவன் ஆபத்து. அகழ்வாரை தாங்கும் நிலம் போலனா பொறுமை. இது நம்மளுக்கு திருக்குறளே வரும், அதனால் நம்மளுக்கு தெரியும். ஆற்றில் கரைத்த புலி போல அப்படின்னா பயனின்மை. ஆழம் தெரியாமல் காலை விட்டார் போல அறியாமை. ஆப்பசைத்த குரங்கு போல, இது வந்து இப்போ TNPSCயில் கேட்டிருந்தாங்க குரூப் 4ல். ஆப்பசைத்த குரங்கு போல அப்படின்னா வேதனை இல்லைன்னா சிக்குதல் அப்படிங்கிறது. இது வந்து இப்போ ரீசெண்டாக நடந்த TNPSC group 4 எக்ஸாமில் வந்து கேட்டிருந்தாங்க. இருதலை கொல்லி எறும்பு போல அப்படின்னா தவிப்பு. இரும்பை கண்ட காந்தம் போல அப்படின்னா கவர்ச்சி. இலவு காத்த கிளி போல ஏமாற்றம். இடி கேட்ட நாகம் போல மருட்சி நடுக்கம். இலைமறை காய் போல மறைந்திருத்தல். இஞ்சி தின்ற குரங்கு போல விழித்தல் வேதனை. இடி விழுந்த மரம் போல வேதனை. அவளை நினைத்து உருளை இடைத்தல் கவனம். உள்ளங்கை நெல்லி போல தெளிவு. உடுக்கை இழந்தவன் கை ஆதரவு நம்பு உதவி போல. உமிக்குற்றி கை வருந்தினால் போல வேதனை வருத்தம். உளமையும் உமையும் சிவனும் போல நட்பு பெருக்கம். உடும்பு பிடி போல பிடிப்பு. உயிரும் உடம்பு போல ஒற்றுமை நெருக்கம். ஊசியும் நூலும் போல இணை பிரியாமை. உச்சந்தலை ஆணி அலைந்தது போல அப்படின்னா உறுதி, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஊமை கண்ட கனவு போல தவிப்பு கூற இயலாமை. ஏன்னா ஊமைக்கு அவங்களுக்கு கனவு வந்தால் அவங்களுக்கு சொல்லவும் முடியாது, என்னங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணவும் முடியாது, அதனால் தவிக்கிறதும் சொல்ல முடியாது, கூற இயலாமை. எள்ளில் நெய் எண்ணெய் போல ஒளிந்திருத்தல். எள்ளுலேருந்து எண்ணெய் எடுப்பாங்களே, அப்போ எள்ளா இருக்கிறப்போ அதில் எண்ணெய் இருக்குங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சாது, அதனால் ஒளிந்திருத்தல். எட்டாத பழம் புளிக்கும் என்பது போல அப்படின்னா ஏமாற்றம். எலியும் பூனையும் போலனா விரோதம் பகை.
ஏழை பெற்ற செல்வம் போல மகிழ்ச்சி. ஒரு நாள் கூற்றுக்கு மீசை எடுத்தாற் போல வீண் செயல். ஒரு நாள் யூஸ்க்காக அதை நம்ம எடுத்துட்டோம்னா திரும்ப அடுத்த நாளுக்கு என்ன பண்ணுறோங்கிறதுக்காக அது வந்து யூஸ் இல்லாத விஷயம், அதனால் வீண் செயல். ஒண்ட வந்த பிடாரி ஊட்பிடாரியை ஒட்டினார் போல அப்படின்னா விரட்டுதல். கண்கெட்ட பின் சூரிய நமஸ்காரம் அப்படின்னா காலதாமதம். இது வந்து நம்மளுக்கே யூஸ் ஆகும். ஏன்னா படிக்கிற டைமில் கண்டிப்பாக படிச்சிடணும். டைம் வேஸ்ட் பண்ணிவிட்டு இன்றைக்கி நாளைக்கு நம்ம சொல்லிகிட்டு இருந்தோம்னா அது வந்து கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் தான். ஏன்னா எக்ஸாம் வந்ததுக்கப்புறம் நான் 2 நாள் 3 நாள் இருக்கிறப்போ அதை வந்து யூஸ் பண்ணி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அது நம்மளுக்கு இது கரெக்டாக பொருந்தும். கல் பிள்ளையார் போலனா உறுதி. கவரிமான் போல மானம். கயிறற்ற பட்டம் போல தவித்தல். கனி இருக்க காய் கவர்ந்தால் போல தேவையற்ற செயல். கடல் மறை திறந்தால் போல பெருக்கம். கடல் மடை திறந்த, அதாவது மடை திறந்த வெள்ளம் போலன்னு சொல்லுவாங்க. இதுக்கு சேம் இதுக்கும் வரும் பெருக்கம். ஏன்னா அது வந்து தடையின்றி ரொம்ப அப்படி ஃபுல்லாக அப்படி வந்துகிட்டே இருக்கும் வெளியே. கடை தேங்காய் வழி பிள்ளையாருக்கு உடைத்தது போல பிறரை ஏமாற்றுதல். கண்ணை கட்டி காட்டில் விட்டது போல துன்பம். கடன்பட்டார் நெஞ்சம் போல கலக்கம். கரையான் புற்றில் கருநாகம் புகுந்தது போல அத்துமீறல். கரையான் தான் புற்று கட்டி வச்சுருக்கோம், அதில் கருநாகம் போய் குடியிருந்துட்டு இது என்னோட புற்று அப்படிங்கிற மாதிரி சண்டை வர்ற மாதிரி இருக்கும். அது அத்துமீறல். காண மயிலாட அது கண்டு ஆடும் வான்கோழி போல தாழ்வு உயர்வின்மை. அதாவது மயில் வந்து ஒரு இதை பார்த்து ஆடுறப்போ, மேகத்தை பார்த்து ஆடுறப்போ நம்மளும் ஆட முடியும் அப்படின்னு வான்கோழியும் அதே மாதிரி ஆடுமா. அதை வந்து அது வந்து தாழ்வு, மயிலோட ஒப்பிடும்போது இது வந்து தாழ்வு உயர்வின்மை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கண்ணில்லாதான் கண் பற்றி இழந்தது போல தவிப்பு. கண் இல்லாமல் இருக்கிறத விட கண்ணை பெற்றுட்டு திரும்ப இழந்திருக்கவங்களுக்கு ரொம்ப தவிப்பாக இருக்கும் அது. கண்கட்டு வித்தை போல மாயத்தேரை. கடலில் கலைத்த காயம் போல, இதுவும் பயனற்றது, இதுவும் கேட்டிருக்கிறாங்க ஆல்ரெடி. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள், இது எல்லாமே சரியும். நேரத்தை சரியாக பயன்படுத்துதல். காய்ந்த மாடு கம்மங்கொள்ளையின் மேய்ந்தது போலனா ஆர்வம் வேகம். காட்டு தீ போல அப்படின்னா வேகமாக பரவுதல். கிணற்று தவளை போல, இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், அறியாமை. கிளியை வளர்த்து பூனை கையில் கொடுத்தது போலனா வேதனை. கும்பிட போன தெய்வம் குறுக்கே வந்தது போல எதிர்பாராமை. குடத்தில் இட்ட விளக்கு போல இகழ்ச்சி மறைத்தல். குருடன் கண் பெற்றது போல மகிழ்ச்சி. குன்றை முட்டிய குருவி போல, குருவி வந்து பறந்துகிட்டே இருக்கும், அது ஏத்தால இருக்கிற குன்று மேலே முட்டிடுச்சுன்னா அதுக்கு ரொம்ப வேதனையாக இருக்கும். எதுங்க எது எதிர்பாராமல் போய் இடிச்சிக்கும் அந்த மாதிரி. குட்டி போட்ட பூனை போல் தவிப்பு. நம்மளே சொல்லுவாங்க, எதுக்கு குட்டி போட்ட பூனை மாதிரி அங்கேயும் அலைஞ்சிட்ருக்க அப்படின்னு சொல்லுவாங்க. தவிப்பு அலைதல். குரங்கு கை பூமாலை போல நாசம். குருடும் செவிடும் கூத்து பார்த்தது போல பயனின்மை. இது உங்களுக்கே புரிஞ்சிருக்கும், ரெண்டு பேரும் கூத்து பார்க்குறதுல எந்த யூஸும் இல்லை. குன்றின் மேலிட்ட விளக்கு போலனா பயனுடைமை பயன். கூழில் விழுந்த ஈ போல தவிப்பு. கொல்லன் தெருவில் ஊசி விற்பது போல அறியாமை. கோல் எடுத்தால் குரங்கு ஆடுவது போல பயம். சர்க்கரை பந்தலில் தேன்மழை பொழிந்தார் போல அப்படின்னு சொல்லுவாங்க. அதிக இன்பம். ஏற்கனவே அது ஸ்வீட்டு சர்க்கரை, அதில் வந்து தேன்மழை பொழியுது அப்படின்னா அது வந்து அதிக இன்பம். சாயம் போன சேலை போல அழகின்மை மதிப்பின்மை. சித்திரை பதுமை போல அழகு. சிதறிய முத்து போல வீண். சிவபூஜையில் கரடி போல அப்படின்னா தேவையற்ற வரவு, தேவையில்லாமல் இவங்க வந்துட்டாங்க அப்படின்னு. சிறகிழந்த கொடுமை போல கொடுமை. சீரிய நாகம் போல கோபம். சும்மா இருக்க சங்கை வந்து ஊதி கெடுத்தல் பதில் நம்ம சொல்லுவோம், வேண்டாத வேலை பார்க்காத, சும்மா இருக்க சங்கை ஊதி கெடுக்காத அப்படின்னு சொல்லுவோம். சூரியனை கண்ட பனி போல அப்படின்னா விலகல். ஏன்னா சூரியன் வந்தவுடனே அந்த வெளிச்சத்துலேருந்து உளுந்திருக்கிற பனியெல்லாம் கரைஞ்சி விலகிரும். செவிடன் காதில் சங்கு ஊதியது போல பயனின்மை. செல்லரித்த ஓலை போல வீண். சேற்றில் முளைத்த செந்தாமரை போல அப்படின்னா உயர்வு மேனை. அது சேற்றில் தான் இருந்தாலும் அது செந்தாமரை அப்படிங்கிற மாதிரி. செந்தமிழும் சுவையும் போல ஒற்றுமை. சொன்னதே சொல்லதும் கிளிப்பிள்ளை போல அறிவின்மை. நம்ம சொல்கிறது தான் அது சொல்லுமே தவிர அதுக்கு தன்னால் பேசுகிற அளவுக்கு அறிவு கிடையாது. தயிர் கடையும் பொழுது தாலி உடைந்தது போல வேதனை. தாயை கண்ட சேலை போல அதிக மகிழ்ச்சி. தாமரை இலை தண்ணீர் போல பற்றின்மை. திருடனை தேள் கொட்டியது போல சொல்ல முடியாத வேதனை. தெருநாய் போல அலைச்சல். தெருநாய் வந்து அங்கேயும் அலைஞ்சிட்டு இருக்கும் அந்த மாதிரி. தோன்றி மறையும் வானவில் போலனா நிலையாமை. வானவில் வந்து நிலையாக இருக்காது, அதனால் நிலையாமை. தோண்ட தோண்ட நீர் சுரத்தல் போலனா பெருக்கம். நீர் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். நகமும் சபையும் போலனா இணை பிரியாமல் இருக்காங்க. இது ஒற்றுமை அதுபடிதுக்கும் வரும். நத்தைக்குள் முத்து போல மேன்மை. நான் அருந்த வில் போல பயனற்றது. ஏன்னா நான் இல்லைன்னா அதில் வந்து வில் ஏற்றி அதை அம்பு விட முடியாது. அதனால் நாய் பெற்ற தெங்கம்பழம் போல, இதுவும் கேட்டிருந்தாங்க, பயனின்மை. நாய் பெற்ற தெங்கம்பழம் போல பயனின்மை அப்படிங்கிறது தான் வரும். நீருக்குள் பாசி போல நட்பு. நாயும் பூனையும் போல பகைமை. நீரும் நெருப்பு போல விலகுதல். நீர்மேல் எழுத்து போல வெளி தெரியாமை. நெருப்பாரும் மயிர்பாலமும் போல இல்லாத ஒன்று இயலாத செயல். இது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, பார்த்துக்கோங்க. பத்தரை மாற்று தங்கம் போல, பத்திரமாத்து தங்கம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, பெருமை. பசுமரத்தாணி போலனா எளிதாக பதிதல். இது நம்மளுக்கு ஸ்கூல் புக்கில் இருக்குது. நூனலும் தன் வாயால் கெடும் அறியாமை. தவளை தன் வாயால் கெடும்னு நம்ம இதை சொல்லுவோம். யானையில் யானை தட்டு, ஒன்றை கொண்டு ஒன்றை முடித்தல். இது வந்து நம்மளுக்கு திருக்குறளில் வரும். பஞ்சத்து ஆண்டி போல வறுமை. பூசணிக்காய் சோற்றில் மறைப்பது போல இயலாத செயல். அவ்வளோ பெரிய பூசணிக்காயை சோத்தில் மறைக்கிறது வந்து இயலாத செயல். பழம் நழுவி பாலில் விழுந்தது போல இன்ப மகுதி. பசுந்தோல் போர்த்திய புலி நயவஞ்சகம். இது திருக்குறளே வரும். பசுவை பிரிந்த கன்று போல பிரிவு. பள்ளத்தில் பாயும் வெள்ளம் போல இயல்பு. பள்ளத்தில் வந்து ஒரு வெள்ளம் பாஞ்சதுன்னா சாதாரணமாகவே வந்துடும், அதுக்கு நம்ம எந்த எஃபர்ட்டும் எடுக்க வேண்டியதில்லை. பாம்பின் வாய் அகப்பட்ட தேரை போல மீளா துன்பம். பாம்பும் கீரியும் போல பகை. பாரமேற்றிய வண்டி போல சுமை. பற்று மரமில்லா கொடி போல ஆதரவின்மை. ஒரு கொடி வந்து பற்றுறதுக்கு ஒரு மரம் இருக்கணும், அதுக்கு இல்லைன்னா அது ஆதரவு இல்லாமல் தான் இருக்கும். பால் மரம் மானா பச்சிலம் குழந்தை போல. பால் மனம் மாறா பச்சிலம் குழந்தை போல வெகுளித்தன்மை. பாம்புக்கு பால் வார்த்தது போல தீமையான செயல். புயலின் சிக்கிய களம் போல நடுக்கம் கலக்கம் ரெண்டுமே வரும். ரெண்டில் ஏதாவது ஒன்று கொடுத்து கேட்பாங்க, ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணிக்கோங்க. பகவலை கண்டே பனி போல, சூரியனை கண்ட பனி போலன்னு நம்ம பார்த்துருப்போம். ஓட்டம் விலகுதல். இதில் விலகுதல் தான் மோஸ்ட்லி யூஸ் ஆகும். புற்றில் இருக்கும் பாம்பன அப்படின்னா சீற்றம் கோபம். புளியம்பழம் ஓடும் போல ஒட்டாமை, அதாவது புளியம்பழம் ஓடும் தனித்தனியாக தான் இருக்கும். புற்றீசல் போல அதிகம் பெருக்கம் மிகுதி. புனையா ஓவியம் போல அழகு. பூவோடு சேர்ந்த நாரும் மணப்பது போலனா உயர்வு. பூ மணக்கிறதுனால அது கூட இருக்கிற நாரும் சேர்ந்து மணக்கும். பூவும் மணமும் நட்பு. இதுக்கு வந்து ரெண்டுமே ஒரே மீனிங் வர்ற மாதிரி தான். ஆனால் வந்து இதுக்கு உயர்வு கொடுத்துருக்காங்க, இதுக்கு வந்து நட்பு கொடுத்துருக்காங்க. பெட்டி பாம்பனா அடக்கம். மலரும் மணமும் ஒற்றுமை, ரெண்டுமே ஒன்று தான். மணியும் ஒளியும் சிதைவு. மழைகானா பயிர் போல வாடுதல். மது உண்ட குரங்கு போலனா மயக்கம். மலையை கிள்ளி எலியை பிடிப்பது வேண்டாத செயல்.
மேகம் கண்ட மயில் போல மகிழ்ச்சி. இந்த கான மயிலாடன்னு ஒன்று பார்த்தோம் இல்லைங்களா, அதுவும் இதுவும் ஒன்று தான். அது கூட வந்து வான்கோழி வந்து கம்பேர் பண்ணியிருப்பாங்க. இது நார்மலாக மயில் வச்சு கொடுத்துருக்காங்க. மதம் கொண்ட யானை போல வீரம். மலடி பெற்ற மகன் போல பெருமிதம். மலையிட்ட விளக்கு போல பயனுடைமை உயர்வு. மண் குதிரையை நம்பி ஆற்றில் இறங்கியது போல, அதுக்கு வந்து என்னென்னா பயனின்மை. ஏன்னா மண் குதிரை வந்து ஆற்றுல இறங்கினோன்னா கரைஞ்சிரும், நம்ம தண்ணியில் தான் போகணும். மான் கூட்டத்தில் புகுந்த புலி போல அப்படின்னா பெரும் வேட்டை. மாலுமி இல்லா மரக்கலம் போல துன்பம். முடவன் கொம்பு தேனுக்கு ஆசைப்பட்டது போலனா இயலாமை. முக்காலம் முனிந்த முனிவர் போலனா அறிவு. யானை வாய் கரும்பு போல நடுக்கம், துன்பம் அப்படி கூட சொல்லலாம். வலையில் அகப்பட்ட மான் போல துன்பம். வள்ளியும் முருகனும் போல ஒற்றுமை அன்பு. வளர்த்த கடா மார்பில் பாய்வது போல துன்பம். வாழைப்பழத்தில் ஊசி ஏறுவது போல மென்மை. விளக்கு கண்ட வீட்டில் பூச்சி போல ஆபத்து. விளக்கை கண்டோன்னே விட்டில் பூச்சி வந்து அந்த விளக்குல இருக்க வெளிச்சத்தை தேடி வரும். பட் அதுக்கு அது ஆபத்து அப்படிங்கிறது வந்து தெரியாமல் போயிடும். அதனால் ஆபத்து சொல்லலாம், அறியாமைன்னு சொல்லலாம். விழலுக்கு இறைத்த நீர் போல, இதுவும் புக்கில் இருக்குது, அடிக்கடி கேட்குறது. வீண் இல்லைன்னா வீணாதல் அப்படின்னு இருக்கலாம். வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சுவது போல வருத்தம். விரலுக்கு ஏற்ற வீக்கம் போல அப்படின்னா மனநிறைவு. வெண்கல கடையில் யானை புகுந்தது போல நடுக்கம். வெயிலில் அகப்பட்ட புழு போல வேதனை. சவாமையரெனும் மரம் போல்வர் அப்படின்னா மக்கள் பண்பு இல்லாதவர். பகலவனை கண்ட பனி போல, இது அடிக்கடி வருது. விலகுதல் நீங்குதல். நன்றும் கலந்தியமையால் திருதல் போல, இது திருக்குறளில் இருக்குது. கெடுதல். ஒரு நல்லா இல்லாத பாத்திரத்தில் பாலை ஊற்றி வச்சா அந்த பாத்திரத்தோட பண்பால் அந்த பாலும் திரிஞ்சிரும் அப்படிங்கிறது தான் இதுக்கு மீனிங் வரும். அதனால் கெடுதல், கெட்டு போயிடும். மரப்பாவை நாணல் உயிர் மருட்டல் போல மயங்குதல். பேடிகை வாளாண்மை போல கெடும் முயற்சியின்மை. ஒர்க்கத்தின் ஊற்றாம் துணை போல ஊன்றுகோல். இது எல்லாமே திருக்குறள் சம்மந்தம் பண்ணி தான் வருது. பொறுபுலி புலியோடு சிலைத்த போல் தாயை போல பிள்ளை. தொடர்பு எதிரெதிரே நின்று போரிடல். வேம்பும் அரசும் போல ஒற்றுமை. வேலியை பயிரை மேய்ந்தது போல நய வஞ்சகம். கண்கட்டு வித்தை போல மாயத்தேரை. ஆலையில் அகப்பட்ட துரும்பு போல துன்பம். ஞாயிறு கண்ட தாமரை போல மகிழ்ச்சி. நீர்மேல் எழுத்து போல நிலையற்றது. குளிக்க போய் சேற்றை பூசிக்கொண்டு வருவது போல குறும்பு காலில் ஈடுபடுவது. பொன்மலர் மனம் பெற்றது போல பொருள் செல்வர் அறிவு செல்வத்தால் தேடிக்கொள்வது. சூழ் கொண்ட மேகம் போல் எதிர்பார்ப்பு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி சிலை மேல் எழுத்து போல், இப்போ நீர் மேல் எழுத்து போலன்னு நிலையற்றதுன்னு படிக்கிறோம் இல்லையா, சிலை மேல் எழுத்து போலன்னு ஒரு உவமை இருக்கும். அந்த உவமைக்கு என்ன அர்த்தங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். Thank you. இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் நெக்ஸ்ட் பார்ப்போம். Thank you.